ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை 26ஆம் தேதிக்கான செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அபிராமி பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்டையும் தீபா கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த வாட்டி உங்கள் கல்யாணத்தில் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் சரி கண்டிப்பாக கல்யாணத்தை வந்து நான் நடத்தியே தீரப்போகிறேன், அதனால் கல்யாணத்தை ஏற்பாடெல்லாம் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, தீபா போன வாட்டி உன் கல்யாணம் வந்து நின்று போயிடுச்சு, இந்த வாட்டி உன் கல்யாணம் வந்து கண்டிப்பாக நிற்கக்கூடாது, எப்படியாவது இதை வந்து நடத்தியே தீரணும், கண்டிப்பாக இதை நான் நடத்தியே ஆகுவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவோட அம்மா ஜானகி வந்து தர்மலிங்கத்திட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க அந்த ஜோசியர் சொன்ன மாதிரியே நம்ம தீபாவோட கல்யாணம் வந்து நின்று போய்த்துங்க, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, வாங்க நம்ம மறுபடியும் இந்த ஜோசியரை பார்த்து இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்குதா என்னென்னு கேட்டுட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தர்மலிங்கத்தை அழைச்சிக்கிட்டு ஜானகி வந்து அந்த ஜோசியரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ உடனே அந்த ஜோசியர் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நான் சொன்ன மாதிரி உங்கள் பொண்ணோட கல்யாணம் வந்து நின்று போய்த்தா அதுக்காக தானே நான் பார்க்குறதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் சாமி, இந்த வாட்டி என்னோடய பொண்ணோட கல்யாணத்தை வந்து மறுபடியும் ரொம்ப கிராண்டாக பண்ணலாம்னு நாங்கள் நினச்சிருக்கிறோம், அதாவது எப்படியாவது நீங்கள் நடத்தி வைக்கணும், அதாவது கண்டிப்பாக தீபா கழுத்தில் வந்து தாலி ஏறணும், அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் சாமி அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து அந்த ஜோசியர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த ஜோசியர் வந்து சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லைம்மா, உங்கள் பொண்ணு கழுத்தில் வந்து ஒரு வாட்டி தான் தாலி ஏறும், மறுபடியும் ஏறுறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, இதுக்கு நீங்கள் வேறு ஏதாச்சும் தான் பண்ணணும், அதையும் மீறி உங்கள் பொண்ணோட கழுத்தில் வந்து அந்த தாலி வந்து ஏறணுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் அத்தை உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி இந்த ஜோசியர் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தர்மலிங்கம் வந்து அந்த ஜோசியர்கிட்ட கேட்குறாங்க, என்ன சாமி நீங்களே இப்படி சொன்னால் நாங்கள் என்ன தான் சாமி பண்ணுறது, இதுக்கு வேறு யாராச்சும் பரிகாரம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஜோசியர் வந்து சொல்கிறாங்க, இது எல்லாமே கடவுள் கையில் தான் இருக்குது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியர் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கமும் ஜானகியும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பார்ப்பா தீபா வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு விஷயம் சொல்லியிருக்கா, அதனால் தீபாவோட கல்யாணத்தை வந்து ரொம்பவே கிராண்டாக பண்ணணும், ஏன்னா நான் ஏற்கனவே தீபாவுக்கு கல்யாணம் நடக்கும்போது அதை வந்து என்னால் பார்க்க முடியல, அதனால் இந்த டைம் ஃபஸ்ட்டு டைம் தீபாவுக்கு கல்யாணம் நடக்கும்போது இது இப்போ தடங்காலாக போயிட்டு, அதனால் இப்போ நம்ம வைக்கிறதுனால ரொம்பவே கிராண்டாக நடத்தலாம்னு இருக்கிறோம். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி கார்த்தி, நீ கண்டிப்பாக தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டியே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து கார்த்திக்கிட்டையும் தீபாக்கிட்டையும் அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு மைதிலி, மீனாட்சி, ஐஸ்வர்யா எல்லாருமே நிற்கிறாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா செம டென்ஷனாக இருக்கிறாங்க. இந்த தீபா கழுத்தில் வந்து மறுபடியும் தாலி ஏற போகுதா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிறாங்க. அப்போ உடனே ஆனந்த அருண் சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக கார்த்தியோட கல்யாணத்தை வந்து ரொம்பவே சிறப்பாக பண்ண வேண்டியது எங்களோட கடமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து பார்த்தாராங்க. மீனாட்சி பார்த்துட்டு தர்மலிங்கத்துக்கிட்ட போய்ட்டு கேட்குறாங்க, என்ன யா ரொம்பவே சோகமாக இருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க, இல்லைம்மா நாங்கள் அந்த ஜோசியரை பார்க்க போனோம், அவங்க பார்த்தீங்கன்னா தீபா கழுத்தில் வந்து மறுபடியும் தாலி ஏறிட்டுனா அது வந்து அவங்களோட அத்தையோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா, அதை நினைக்கிறப்ப தான் எங்களுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, கண்டிப்பாக அப்படியெல்லாம் எதுவுமே ஆகாது, அத்தை உயிருக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது, இதெல்லாம் யாரோ சொல்கிற பொய் மாமா, இந்த வதந்தியெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, அந்த ஜோசியர் சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாது மாமா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா அந்த ஜோசியர் சொன்ன மாதிரியே முத நாள் தீபா கழுத்துல வந்து தாலி ஏற போகுது, அது பார்த்தீங்கன்னா தடங்களாக போய்த்து, அதனால தான் எனக்கு மறுபடியும் பயமாக இருக்குது அப்படின்னு ஜானகி வந்து சொன்னதோட மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள் மாமா, இந்த வாட்டி தான் அபிராமியத்தையே சொல்லிட்டாங்களே, என்ன தடை வந்தாலும் கண்டிப்பாக தீபா கழுத்தில் வந்து தாலி வந்து ஏறியே தீரும்னு, அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக இந்த வாட்டி கார்த்தி வந்து தீபா கழுத்தில் தாலி கட்டிடுவாங்க மாமா, அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க அந்த சம்மந்தி வந்து புரியாமல் கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட உயிருக்கே பெரிய ஆபத்து இருக்குது, அது கூட தெரியாமல் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதை நினச்சா தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க, என்ன தான் நடக்க போகுதுன்னே தெரியலை, எல்லாமே அந்த கடவுள் கையில் தாங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, ஜானகி நீ எதுக்கும் கவலைப்படாத, எது நடக்குதோ அது நடக்கிறபடி பார்த்துக்கிடுவோம், இதை பற்றி எதுவுமே நீ இப்போதைக்கு சம்மந்தி அம்மா கிட்ட எதையுமே சொல்லிடாத, ஏன்னா அவங்க இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு வழியாக நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறாங்க, அதனால் இப்போதைக்கு நீ ஏதாச்சும் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை தான் வரும், அதனால் இப்போதைக்கு நீ எதுவுமே சொல்ல வேண்டாம் ஜானகி அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து சொல்லிடுவாங்க ஜானகிட்ட. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்லுவாங்க, இல்லைன்னா நம்ம மாப்பிள்ளை கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லி பார்க்கலாமாங்க, கண்டிப்பாக மாப்பிள்ளை வந்து இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து கேட்டுருவாங்க, என்னத்தை சொல்ல போகிறீங்க, அந்த ஜோசியர் சொன்னது தானே, நீங்கள் பேசினது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், அதை நீங்கள் எதுவுமே நம்பாதீங்க, கண்டிப்பாக அம்மாவோட உயிருக்கு எந்த ஆபத்தையுமே வராது. தீபா கழுத்தில் வந்து போன வாட்டியே அந்த தாலி வந்து ஏற வேண்டியது, அந்த ரம்யா மட்டும் தாலியை வந்து எடுத்து வைக்கலன்னா கண்டிப்பாக நான் நேரம் தீபா கழுத்தில் தாலி கட்டியிருப்பேன், அதான் இந்த வாட்டி அதை விட ரொம்பவே கிராண்டாக பண்ணலாம்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்ல, அதான் எப்படியும் நாளைக்கு நான் தீபா கழுத்தில் தாலி கட்டிடுவேன், நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, என்ன தடங்கள் வந்தாலும் சரி கண்டிப்பாக நான் கட்ட போகிறது தான் அப்படிங்கிற மாதிரி கார்த்தியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் பேசுகிறதெல்லாம் ஓகே தான் மாப்பிள்ளை, இருந்தாலும் சம்மந்தி அம்மா உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு அதை நினைக்கும் போது தான் மாப்பிள்ளை ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது மாமா, கண்டிப்பாக அத்தையோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடாது மாமா, நீங்கள் வேணால் பாருங்கள், நாளைக்கு கண்டிப்பாக தீபாவோட கல்யாணம் வந்து நல்லபடியாக முடியும் மாமா, நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா கண்டிப்பாக தீபாவோட தாலியால் எங்கள் அம்மாவோட உயிருக்கு ஆபத்து வராது மாமா, கண்டிப்பாக எங்கள் அம்மாவோட உயிரை காப்பாற்றினதே அந்த தீபா தாமா, அப்படி இருக்கும்போது எப்படி மாமா கண்டிப்பாக தீபானால வந்து எங்கள் அம்மாவுக்கு ஆபத்து வரும், அது எல்லாமே மூட நம்பிக்கை மாமா, நீங்கள் வேணால் பாருங்கள், இது நல்லபடியாக நடக்கும், என்ன பிரச்சனை வந்தாலும் சரி கண்டிப்பாக நான் தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க.